Hi friends, mini vlog இரநூத்தி நாற்பத்தி ஒன்று சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வாஷிங் மிஷின் மட்டும் இல்லைன்னா என் பொழப்பு அவ்வளோதான். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு பப்ஸும் ப்ரெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நானும் வேணாம் வேணான்ட்டு ஓவர் பில்டப் பண்ணிவிட்டு திரும்ப சாப்பிட்டேன். ப்ரெட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா இந்த சாண்ட்விச் மேக்கர் வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம தான் ஏதாவது புது பொருள் புது பாத்திரம்லாம் பார்த்துட்டா எப்படா இதில் சமைப்போம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் எங்கள் பசங்க இது வாங்கினோன்னே அடுத்த நாளே செஞ்சு பார்த்துட்டாங்க. அவ்வளோ ஒரு ஆர்வம் பசங்களுக்கு. சாண்ட்விட்ச் செய்கிறேன்னு ஏகப்பட்ட பாத்திரத்தை செஞ்சு போட்டிருந்தாங்க. சமைச்சி வாஷ் பேசனே நிறச்சிட்டாங்க தங்கச்சிக்கு. ஈவினிங் டைம் பார்க்குக்கு போனோம். சரி வாக்கிங் ஒரு ரவுண்ட் ரெண்டு ரவுண்டுனாச்சும் நடக்கலாம் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கு மனசு வரல. உக்காந்தே அரட்டை அடிச்சுட்டு ஏழு மணி வரையும் உட்காந்துருந்துட்டு ஏழு மணிக்கு அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். இப்படி தான் சனிக்கிழமை போச்சு. பாய்.